ஒரு தமாசான ஒரு நிகழ்ச்சி தான். ஆனால் ரைட்டர்ஸுக்கு அது சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக அது இன்சிடென்ட் சொல்றேன். என்னன்னா, தேவர் பிலிம்ஸ் கதையில கதை வந்து எல்லாருமே இருந்தாங்க. கலைஞான சார் இருந்தார், தூயவன் இருந்தார், டைரக்டர் மகேந்தர் இருந்தார், மாறா, இப்படி எல்லாமே எல்லா ரைட்டர்ஸுமே அங்கே இருந்தாங்க. தேவர் பிலிம்ஸ்ல என்னன்னா, முதல் நாள் போகும்போது, டேய் இந்த இடத்துக்கு கொஞ்சம் நல்ல சீனா ஏதாவது ஒன்று பிடிச்சிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புவார். காலையில் 8 மணிக்கு கார் போய் எல்லா ரைட்டரையும் ஒவ்வொருத்தையா காரில் தூக்கி போட்டு கொண்டு வந்து உட்காரு. 8, 8:15க்குள்ள எல்லாரும் வந்து அசம்பிள் ஆயிடுவாங்க. 7:30 மணிக்கெல்லாம் வந்து, ஏய் நேற்று சொன்னடா என்னடா சீன் யோசிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்னா, இந்த ரைட்டரையும் வந்து எல்லாம் வயசானவங்களாம் இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுடைய கேரக்டர் தான் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பசங்களுக்கு உண்டான கேரக்டர் தான் அவங்ககிட்ட இருக்கும். என்னன்னா தூயவன் யோசிப்பாரு, அவருக்கு ஒண்ணுமே கிடைக்கல. போனா சின்னப்பதேவர் பயங்கரமா திட்டுவாரு, துளுக்கா கிழுக்கா அப்படியெல்லாம் அதாவது தமாஷா பேசுவாரு, பிரியமாவும் பேசுவாரு, எல்லா உதவியும் செய்வார். அவர் வந்து பயங்கரமா திட்டுவாரு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சீன் வரல. அப்படியே யோசிச்சுட்டே வருவாரு. கார்ல வரும்போது கலைஞானத்துக்கிட்ட கேட்பாரு, என்னென்ன உங்களுக்கு ஏதாவது அவர் ஒன்றும் அவருக்கு சீன் வரலன்னு சொல்லல, என்னென்ன ஏதாவது பிடிச்சிட்டு வந்தீங்களா? ஒன்று பிடிச்ச தூயவன் அது அந்த அளவுக்கு கரெக்டா இருக்குமான்னு தெரியல, சொல்லுங்க, சொன்னா தானே நாலு பேருக்கு தெரியும் அப்படின்னு உடனே தூயவன் கிட்ட கலைஞானம் சொல்லிட்டே வந்திருக்காரு. வந்தோடனே இவங்க 8 மணிக்கு அசம்பிளான்னு, என்னப்பா நேற்று சொன்ன ஏதாவது சீன் யாராவது திங்க் பண்ணிட்டு வர்றீங்களா அப்படின்னு தூயவன் முதல்ல கை தூக்கிட்டாரு. நான் சொல்றேன், சொல்லுடா பாடுறா, அவன் முதல்ல சொல்றாங்க சொல்லுடா அப்படின்னா கலைஞான சீன் இவர் அப்படியே சொல்லிட்டாரு. கலைஞான திரு திருன்னு முடிக்கிறாரு. இப்ப அவரால் சொல்லவும் முடியல. இல்ல நான் யோசிச்சுட்டு வந்தேனே, வழியில் இப்படி பண்ணி திருடிட்டேன், நான் என்ன பண்ண தெரியலன்னு ஒன்றும் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் என்ன கலைஞானா அப்படின்னாரு. அண்ணா ஒன்றும் வரல. அவன் பாடுற உன்னை விட வயசு எவ்வளவு கம்மி அப்படின்னு திட்டு திட்டுன்னு திட்டாரு. தூயவன் சைலண்டா அப்படி உட்காந்துட்டாரு. அப்புறம் அடுத்த நாள் வந்து இவர் பேசும்போதெல்லாம் தூயவங்கிட்ட, ஏண்டா உன்னை நம்பி நான் சொன்னேன் தூயவா, இப்படி பண்ணி போட்டிய கழுத்து எடுத்துட்டியே, அந்த மனுஷங்கிட்ட என்ன திட்டு வாங்க வச்சுட்டியே அப்படி இப்படின்னு பேச. அப்புறம் ஏன்டா பேசாமே வந்துட்டு மூடு வீட்டுல வர்ற தூயவன் என்ன என் பொண்டாட்டி கூட நான் பிரச்சனை, எல்லார் வீட்லயும் பிரச்சனை தான், இது என்ன இருக்கு அப்படின்னு. இல்லைண்ணா எப்ப பாரு வந்து நம்ம வெளியே போய் சம்பாதிக்கிறது சாதாரண விஷயமான, ஒரு ஆம்பளை வெளியே போய் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்க. நீங்க மட்டும் தான் சம்பாதிக்க, அதுதான் என்ன வீட்டுல இருந்து குழந்தைகளை பாத்துக்கிறதெல்லாம் ஒண்ணுமே வேலை இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா? அது என்ன குழந்தைகளை பாத்துக்கிறது ஒரு பெரிய வேலையாடி, சமையல் பண்றது ஒரு பெரிய வேலையாடி, அப்படின்னா நீங்க போய் சம்பாதிக்கிறது மட்டும் பெரிய வேலையாகும் அப்படின்னு எப்ப பாரு இதே சண்டனை. நீங்க என்ன பெருசா அங்க கிழிக்கிறீங்க, நாங்க நீங்க பொம்பளை என்ன கம்மியா பண்றேன்னு, அது இது ஒன்னானே அப்படி முடியுமாண்ணே அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு எப்ப பாரு என் மாதிரி நீங்க செய்ய முடியுமா, உன் மாதிரி நான் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சண்டை. அவகிட்ட அவளை எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல, ஆம்பளையினுடைய கஷ்டமே அவளுக்கு புரியல அப்படின்னா. அடுத்த நாள் வந்தோடனே அப்புறம் எங்கேயோ ஒரு கம்பெனியில் கதை கேட்டிருக்காங்க. அப்புறம் கலைஞானம் கதை சொல்லலான்னு சொல்லி போயிருக்காரு. முதல் நாள் கேட்டிருக்காங்க கதை வேணும்னு. அப்புறம் அவர் தூயவனும் கூட போயிருக்காரு. முக்தாபுலின் சீனிவாஸ் சார் தான் போய் கலைஞான கதையை ஆரம்பிக்கலான்னு, இந்த தூயவன் கதை சொல்லலான்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ள, இல்லை தூயவா கலைஞான ஒரு கதை சொன்னாலும் ரொம்ப பிரமாதமா இருந்தது, நீ வசனம் மட்டும் எழுதுன, என்கிட்ட சொல்லவே இல்லையே என்ன கதைன்னு அப்படின்ட்டு. இல்லப்பா அந்த லைன் நல்லா இருக்குப்பா, ஒரு பொண்டாட்டி எப்ப பாரு புருஷன்கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்கா, நீ வீட்டுல இருந்து இதெல்லாம் பண்ண முடியுமா, சமையல் பண்றது அது இது இதெல்லாம் குழந்தைய பாத்துக்கிறது சாதாரண விஷயம் நினைச்சிட்டே, ஏய் ஒரு ஆம்பளை செய்யறதெல்லாம் ஒரு பொம்பளை செய்ய முடியும், நீ போய் சம்பாதிக்க முடியுமாடி அப்படின்னு சதா சண்டைப்பா. திடீர்னு ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு எக்ரிமெண்ட் போட்டாங்க. என்னன்னு, சரி ஒரு 6 மாசம் அல்லது 3 மாசம் நான் வந்து சம்பாதிக்கிறது வேலைக்கு போறேன், நீ வந்து வீட்டுல இருந்து குழந்தைகளை காப்பாத்துறது சமையல் இதை பண்ணு அப்படின்னு ஒரு எக்ரிமெண்ட் போட்ட. ஃபேமிலி சென்டிமெண்ட் பிச்சுக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் கலைஞான சொன்ன கதை. முடிக்கிறாரு. ஏன்னா நம்ம தான் காரில் சொல்லிட்டு வந்தோம், நம்மளதே வந்து சொல்லிட்டாரு இவரு அப்படின்னா. அப்புறம் வெளியே வந்து நீ தோயவா நீ என் சீனு தான் திருடின, நான் கதையே மட்டும் நடிச்சிருந்தா அப்படின்னா. இது வந்து கேட்கும் போது காமெடியா இருந்தது. ஆனால் உண்மையிலேயே கதை அப்படிங்கிறது நம்ம லைஃப்ல இருந்து எடுக்கிறது தான் கதை. இதுக்காக போய் கற்பனை எல்லாம் பண்ணி புதுசா அது வந்து இது பண்ணி அப்படி மேலே பார்த்து கீழே பார்த்து இப்படி எல்லாம் யோசிக்கிறதுங்கிறதுல ஒவ்வொருத்தனும் ஒரு கதாசிரியன் தான். அவன் லைஃப்ல வந்து அவனை பாதிச்சது என்ன அப்படின்னு சொல்லி ரீகலெக்ட் பண்ண ஆரம்பிச்சாலே அதுல நல்ல கதைகள் கிடைக்கும். அதே மாதிரி கதைகள் வந்து எல்லாருமே வந்து ஒரு 10 கதை இருந்தா தான் சினிமாவுக்கு போக முடியும், கிடையவே கிடையாது. 1-2 கதை இருந்தாலே போதும். நீ வந்த அனுபவங்கள் வந்து உனக்கு சொல்லி கொடுக்கும். அனுபவத்துல வந்து நிறைய கதைகள் வந்து நீ கத்துக்கலாம். இப்போ முதல்ல சுவரலாசத்துங்கள் நான் வந்து ஒரு 75 நாள் போச்சு, ஒரு பேர் கிடைச்சது. முதல்ல எனக்கு கிட்ட ஒரு முந்தான முடிச்சு ஒரு எங்க சென்றாஜா அந்த நாட்கள் இந்த கதையெல்லாம் முதல்ல என்கிட்ட இருந்து எடுத்துனி அதானே பண்ணிருப்பேன், எடுத்துனி சில்வர் ஜூபிலி கொடுக்குற மாதிரி. அப்ப என்கிட்ட இல்ல. முதல்ல யோசிக்கும் போது இது ஒண்ணு மட்டும் தான் வந்தது. அதுக்கப்புறம் யோசிச்சேன், ஒரு யோசனை வந்தது. அதுக்கப்புறம் மௌனிக்கிறதுங்கள் அப்படியே போக போக யோசிக்க யோசிக்கத்தான் நமக்கு இன்னும் அதை விட பெட்டரானதெல்லாம் வர ஆரம்பிச்சது. அதனால இவர் ரைட்டரை வந்து ஹீரோவை வச்சு பண்ணதுனால ரைட்டர் ஆகணும்னு யார் நினைச்சாலும் புதுசா எங்கேயோ அங்கேயும் இங்கேயும் மேலே பார்த்து அப்படி பார்த்து இப்படி பார்த்து இது பண்ண வேண்டாம். நிறைய வந்து நம்ம லைஃப்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத படிங்க. நம்ம லைஃப்ல படிக்கிறது ஒண்ணுதான், அதே நேரத்தில் அவர் சொன்ன மாதிரி புக்கை படிக்கிறது ஒண்ணுதான். ஏன்னா ஒருத்தன் வந்து அவன் வாழ்நாளையே ஏகப்பட்ட அனுபவங்களை சந்திச்சிட முடியாது. ஆனால் புஸ்தகம் படிச்சான்னா அந்த ரைட்டர் வந்து எத்தனையோ கேரக்டர்ஸ் வந்து அவன் கிரியேட் பண்ணி அவன் பார்த்து அவன் லைஃப்ல அவன் பார்த்து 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 அந்த கதையா வந்து இது பண்ணியிருப்பான். அதனால நான் எல்லாம் சினிமாவுக்கு வர்றது படிக்கிற காலத்துல படிப்பு சரியா விட்டுட்டேன், சரியா படிக்கல. ஆனா சும்மா சுத்துற நேரத்துல காண்டேகர் எழுதின கதையை, நம்ம ஜெயகாந்தன் சார் எழுதின கதையை, கல்கியோட பொன்னியின் செல்வன், இந்த மாதிரி நிறைய கதை புக்குகளை படிக்கும்போது நம்ம லைஃபில் இல்லாத எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து அவங்ககிட்ட இருக்கிற லைஃபில் இருந்து அவங்களுடைய கேரக்டர்ஸ்ல எல்லாம் அது நமக்கு கிடைக்கும். அதனால படிக்கிறதும் மனிதர்களை வந்து பார்த்து அவங்களுடைய அனுபவ ரீதியா வந்து இது பண்றது, அதை வச்சு படைக்கிறது அப்படிங்கிறது தான். அதே மாதிரி கடைசி வரைக்கும் கத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம கத்துக்கிட்டோம்னு என்னைக்குமே நினைக்கக்கூடாது. கடைசி வரைக்கும் நம்ம கத்துக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு. இன்னைக்கு கூட வந்தோடனே இந்த ஆலன்ங்கிறது எனக்கு உண்மையிலேயே தெரியல. நான் கேட்டேன் சிவா சார்கிட்ட, என்ன சார் ஆலன்னு சொல்லி டைட்டில் அப்படின்னா, சார் சிவன் அதுதான் ஆலன்னு சொல்லுவாங்க. புது விஷயத்தினால நம்ம எதோ படிச்சுக்கிட்டு இருந்தோம். சிவன் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு தான் ஆலன். அதுல வேற ரெண்டு தடவை எனக்கு இந்த பாப்டா போப்டான்னு போன அன்னைக்கு அது இப்படி சொல்றதா அப்படி சொல்றதா ஒரு குழப்பம் இருந்தது. அதே குழப்பம் இங்க ஆலன்னா ஆலன்னா அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லும் போது, ஸோ ஆலன் அப்படிங்கிறது வந்து சிவபெருமான வந்து படைப்பாளி அப்படிங்கிறதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாரு. அது ஒரு புது விஷயமா இருந்தது. ஸோ சிவா அவர்கள் வந்து அவர் என்ன கதை பண்ணியிருக்காருங்கிறத நான் கேட்டுக்கல. ஆனால் அது வந்து சொல்லும்போது வந்து அது லவ், அதோட ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே ஒரு டைலாக், ஒருத்தன் எதை நேசிக்கிறானோ அதிகமாக நேசிக்கிறானோ அதுதான் ஆன்மீகம் அப்படிங்கிற மாதிரி சில டைலாக் எல்லாம் வந்து அங்கே ஒரு ட்ரெய்லரில் அங்கங்கே பிட்டு பிட்டா வந்தால் கூட அந்த பிட்டு பிட்டா வர்றதுல கூட அதுல ஒரு கருத்து, அதுல ஒரு ஆழமா ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ஸோ நான் சொன்ன மாதிரி சர்வீஸ் மென்டாலிட்டியோட இந்த சினிமா எடுக்கிறதுக்குன்னு வந்திருக்கிறது சிவா அவர்கள். தன்னுடைய சொந்த பணத்தை வந்து இதை ரெட்டிப்பாக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட ஜனங்களுக்கு இது மூலமா வந்து அவர் சொன்ன சார், இது அன்பு அப்படிங்கிறது வந்து போய் சேரணும். அந்த தூய்மையான ஆன்மீகங்கிறது காதல் அப்படிங்கிறது அன்பு அப்படிங்கிறது. ஸோ அதனால அவருடைய அந்த சர்வீஸ் மென்டாலிட்டிக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்புறம் பாக்யா புக்கெல்லாம் வந்து அவருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. ஸோ அவருக்கு வந்து பத்திரிகையாளர் நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருமே அவர் ஏன்னா இது வந்து கேமராமேன் அவங்கெல்லாம் வந்து அந்த ஃப்ரேம் படம் பார்த்தோன்னே நான் முதல்ல எனக்கு இவர் தான் சிவாங்கிறது தெரியாம நான் ட்ரெய்லர் கொண்டு வந்து காமிச்சாங்க, ப்ரொடியூசர் அப்படிங்கிற மாதிரியே பேசிட்டு அந்த ட்ரெய்லரை அப்படி பார்த்தோன்னே சார் இந்த சிவா யாருக்கிட்ட அப்படிங்கும்போது நான் தான் சார் சிவா அப்படின்னாரு. எனக்கு அது வரைக்கும் அவர் எழுதினாரு, அவர் தான் டைரக்ட் பண்ணான்னு தெரியல, ப்ரொடியூசர் நினைச்சுக்கிட்டேன். ஸோ அந்த ஃப்ரேமிங்க அதெல்லாம் பார்த்தா இடங்கள் எல்லாம் செலவு பண்ணது அந்த கேமராமேன் எல்லாம் எவ்வளவு தூரம் அதுக்காக இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த படத்துல எல்லா டெக்னீஷியனுமே அவங்கவுங்க பங்கு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதாவது அதுல கூட சொன்னார் இல்லையா, பாட்டு எழுதும்போது அவரை நான் பார்க்கல, கிருஷ்ணாவை வந்து மனோஜ் கிருஷ்ணாவை வந்து கம்போஸ் பண்ணும்போது நான் அவரை பார்க்கல, ஃபோன்லேயே தான் பேசினேன். அவங்கவுங்க வேணுங்கிறதுல அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க வந்து ரொம்ப சிரத்தையோடு செஞ்சிருக்காங்க. அதனால எல்லா டெக்னீஷியன்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து சிவா அவர்கள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களோட ஆடியோ லான்ச்சுக்கு இன்வைட் பண்ணதுக்கு வந்ததுக்கு பாக்யராஜ் சார் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். சிவா சார் உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். பாக்யராஜ் சார் தொடர்ந்து என்னோட நிறைய படங்களுக்கு சீஃப் கெஸ்டாக வந்து என்னை சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி சார். இந்த படத்தில் என்ன ஹீரோவாக நடிக்கிறதுக்கு கமிட் பண்ண சிவா சாருக்கு ஃபர்ஸ்ட் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஸ்கிரிப்டுக்குள்ள நான் வர காரணமாக வந்து ரெண்டு பேர் தான், காசி சாரும் விந்தன் ராஜ் சாரும். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆலன் தொடர்ந்து த்ரில்லர் படமா பண்ணிட்டு இருக்கோம், சரி ஒரு லவ் படம் பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்கும் போது சிவா சார் இந்த ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு. ஸோ படிச்சு பார்த்துட்டு ரெண்டு விஷயம் தான் தோணுச்சு. சார் இந்த மாதிரி இந்த படத்துக்கு வந்து பெரிய கிராண்டா ஷூட் பண்ணணும், சின்ன பட்ஜெட்ல பண்ண முடியாது. ரெண்டாவது மியூசிக் டைரக்டர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போட்டாதான் லவ் ஸ்டோரி நிற்கும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவர் வந்து டைரக்டர் கம் ப்ரொடியூசராக இருக்கிறதுனால அவரோட தாட் என்னவோ அதுக்கு எவ்வளோ வேணா செலவு பண்றதுக்கு அவர் ரெடியாக இருந்தார். அதை நீங்கள் விஷுவல்ஸ்ல பார்த்துருப்பீங்க. ஸோ மேக்கிங்ல ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணோம். கூட நடித்த அத்தனை ஆர்டிஸ்ட் வேட் பர்சன் நான் கூட நடிக்கல, பட் ஆனால் பார்த்தேன், உங்களோட சீன்ஸ் எல்லாம் பார்த்தேன். எல்லாருமே நல்லா அவங்களோட பங்கை நல்லா கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் ஸ்ட்ராங்கான சாங்ஸ் கொடுத்துருக்காரு, நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய உழைப்பு இருக்கு படத்துக்கு பின்னால. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி புது முயற்சியை சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, thank you.
இதயபூர்வமான மரியாதைக்கும் பேரன்புக்கும் உரிய பாக்யராஜ் அவர்களுக்கு வணக்கம். மற்றும் இங்குள்ள ஊடக நண்பர்கள் அனைவருக்கும், இந்த படக்குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய அணிய வணக்கம். தாமதமாக வந்ததற்காக சற்று மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல வரும்போது இயக்குனர் தயாரிப்பாளர் சிவா அவர்கள் பேசிட்டு இருந்தார். அந்த பேச்சு கேட்க இருந்தது. அவருடைய ஒரு சமூக அக்கறை அவருடைய பேச்சில் ரொம்ப ஆழமா இருந்தது. அதில் ஒரு ஒரு பரிதவிப்பு இருந்தது. கண்டிப்பாக அவருடைய அந்த நல்ல எண்ணத்துக்காக, அந்த நல்ல நோக்கத்துக்காக இந்த படம் வெற்றி அடைந்து இன்னும் மேலும் மேலும் நிறைய படங்கள் அவர் செய்யணும்னு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எனக்கு வந்து தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமாக ரொம்ப நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து ஒரு நல்ல இடத்தை பிடிச்சுக்கிட்டு இருக்கிற வெற்றிக்கு இது ஒரு ரொம்ப நல்ல படமாக அமையணுன்ற என்னுடைய வாழ்த்துக்கள். நான் வெற்றி வந்து ரொம்ப அவசரப்படாமல், ஒரு படம் ஓடிச்சு உடனே வேகமாக 2-3 படம் பண்ணுவோம், நிறைய பண்ணுவோம், வேற மாதிரி பண்ணுவோம், உடனே ஆக்ஷன் அப்படிலாம் எல்லாமே அவருக்கு எது வரும் அதுக்குள்ள ஒரு நல்ல கதை அதை தேர்ந்தெடுத்து ரொம்ப நிதானமான ஒரு பாதையில் போயிட்டு இருக்கீங்க வெற்றி. ரொம்ப சந்தோஷம். அவருடைய முதல் படம் எட்டு தோட்டாக்கள் அவரோட நான் நடிச்சு நான் அப்புறம் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல உழைப்பாளி, ஒரு நல்ல ஒரு சிந்தனையோடு இன்னும் பெரிய வெற்றி பெறணும்னு கேட்டுக்கிறேன். அதே போல இங்கே இருக்கிற புதிய இசையமைப்பாளர் மனோஜ் அவர்களுக்கும், பாடலாசிரியர் கார்த்திக் நேத்தா அவர்களுக்கும், தம்பி பிரசன்னாவுக்கும் மற்றும் இங்குள்ள அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். தனஞ்சயன் சார் வந்து எந்த வேலையை செஞ்சாலும் ஒரு பர்ஃபெக்ஷன் டு the கோர்ல பண்ணுவார். நிச்சயமா இந்த ஆலன் படத்துக்கு அவருடைய அதிகபட்ச உழைப்பை நிச்சயமா தந்து இதனுடைய நிச்சயமா இந்த வெற்றிக்கு ஒரு பெரிய பாலமா இருப்பார். இந்த படம் உங்களுடைய எல்லாருக்காகவும், குறிப்பாக இயக்குனர் தயாரிப்பாளர் சிவா அவருடைய நல்ல நோக்கத்துக்காகவும் அவரும் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ ரொம்ப குறிப்பா வந்து உங்களுடைய சப்போர்ட் தான் ஆலன் படத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா நிறைய கதைகளுக்கு மத்தியில ஒரு வாழ்க்கை பதிவு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும் தமிழ் சினிமாவிலேயே. அந்த வகையில ஆலன் படம் வந்து தமிழ் சினிமாவில முக்கியமான ஒரு படமா இருக்கும். சிவா சாருக்கு ஒரு பெரிய நன்றி. என்னன்னா ஒரு ஒரு குழந்தை எழுதக்கூடிய கையெழுத்து மாதிரி அவர் அழகான ஒரு மனிதர். என்ன சிங்கப்பூர்ல இருந்து வந்த குழந்தை. ஸோ அதனால வந்து அவ்வளோ ஆசையா அழகா இந்த தமிழ் மேல உள்ள ஆசையில, இந்த சினிமா மேல உள்ள ஆசையில வந்து ஒரு அற்புதமான படைப்பை கொடுக்கணும்னு அவர் எடுத்த முயற்சிக்கு நம்ம எல்லாருமே வந்து கண்டிப்பா அவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். Thank you so much sir. So உங்களோட இந்த முயற்சியும் சரி, இந்த படத்துல எனக்கு நீங்க கொடுத்த வாய்ப்பும் சரி, எல்லோருக்கும் கொடுத்த வாய்ப்பும் சரி, எல்லாத்துக்கும் சேர்த்து நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் சார். இந்த படத்தை சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்கறது அது இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கட்டம். அதற்கு தனஞ்சயன் சார் மாதிரி ஒருத்தர் கிடைச்சது வந்து we are so lucky. Thank you sir. எங்களுக்கு இப்பவே வந்து படத்தோட ரிசல்ட் தெரியும் sir. So thank you so much sir. அப்புறம் டி சிவா சார், நான் அசிஸ்டண்டா அவர்கிட்ட வந்து சம்பளம் வாங்கின ஒரு பையன். அவர் இருக்கிறப்போ அவர் கூடவே நான் அந்த மேடையில் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இந்த படத்தில் நடித்திருக்கும் அனைவருக்கும் சரி, ஸோ பேர் தனித்தனியா சொல்ல, ஸோ எல்லாருக்குமே ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். அண்ட் கேபிள் சங்கல் சார், வெற்றி பிரதர், எனக்கு இந்த மாதிரி கதைகள் வேணும் அப்படிங்கிறத வந்து அவர் மைண்டுக்குள்ள எப்பயுமே நான் பார்க்கல. அவரோட படங்கள் மூலமா சரி, அவர் கூட பேசிட்டு இருந்த சில நொடிகளும் சரி, கதைக்கு நான் பொருந்தி போகணும், அந்த கதையை எனக்கு டிராவல் பண்ணி என்ன கூட்டிட்டு போனா போதும், நான் அந்த கதையை இழுத்துட்டு போகணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிற ஒரு தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நடிகராக தான் நான் வெற்றி பிரதரை பாக்குறேன். அவருடைய எல்லா படங்களோட திரைக்கதையும் சரி, கதையும் சரி, அதுக்குள்ள அவர் டிராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. அதுதான் நம்ம ஆடியன்ஸ்க்கும் கடத்தி கொடுத்துட்டு இருக்காரு. So thank you so much Vetri brother. நிறைய நல்ல படங்கள் கொடுத்துட்டே இருக்கீங்க. உங்க கூட நடிக்கணும்னு 2-3 படங்கள் மிஸ் பண்ணது வருத்தப்பட்டேன். இந்த படத்தையும் சேர்ந்து நடிக்கிறதுனால உங்களோட படத்துல இருக்கிறது எனக்கு மகிழ்ச்சி. அண்ட் திரைக்கதை மன்னன் பாக்யராஜ் சாருக்கு நன்றி சார். சின்ன பையனா வந்து அவரோட படங்களை பார்த்து எதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாம எல்லாரும் சிரிக்கிறப்போ நான் அமைதியா இருந்து, எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் சிரிக்கிறப்ப எனக்கு பக்கத்துல நீங்க அமைதியா இருந்த காலகட்டம் வரைக்கும் அவரை பார்த்து ரசிச்சு இப்படி ஒரு மாமேதையோட ஒரு மேடையில நான் இருக்கிறது ரொம்ப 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 சந்தோஷம். அண்ட் எழுத்தாளுமைகள் அதிகமா இருக்கிற மேடையில வந்து பேசுறது ரொம்ப பிரச்சனை. ஏன்னா பாதி அறிவு இல்லாம நம்ம எதாச்சும் பேசுறோம், அதுக்கப்புறம் வரவங்க பதில் சொல்லி நம்மளை கொண்டுருவாங்க. மனுஷபுத்திரன் சார் அவர்களுக்கு பெரிய பெரிய நன்றி. எல்லா எழுத்துக்களுமே எல்லா வார்த்தைகளிலுமே வந்து ஒரு பெரிய உலகத்தை அடைக்க முடியாது வந்து எழுத்துக்களால் மட்டும்தான் முடியும். அதை செஞ்சுட்டு இருக்கிற எழுத்துலக மாமேதை மனுஷபுத்திரன் அவர்களுக்கு நன்றி.
என்னுடைய சகோதரர், பாடலாசிரியர், கவிஞர், இந்த நூற்றாண்டின் இணையற்ற கவிஞன் கார்த்திக் நேத்தா அவர்களுக்கு நன்றி. பேச வச்சிருந்தது ஒரே ஒரு லைன் தான், அது மட்டும் பேசிட்டு போயிடலாம். எனக்கு இந்த படம் ஏன் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நிறைய படம் என்ன நான் நடிச்சு இடம் பெற்றுக்கிற படத்துல அவர் பாட்டு எழுதியிருக்காரு. ஆனா ஒரே மேடையில் நாங்க இருக்கிறது இதுதான் முதல் மேடை, அதனால எனக்கு ஆல் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். அவர் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. So thank you so much, love you Karthik. Karthik Prasanna அவரு, நான் விவேக் பிரசன்னா, அவர் கார்த்திக் பிரசன்னா. ஸோ அது அந்த பேரையும் நம்ம வந்து பதிவு பண்ணிடலாம் அந்த இடத்துல. ஆனா கார்த்திக் நேத்தா தான் அவருக்கு வந்து என்னைக்குமே பெரிய ஒரு அங்கீகாரமா இருக்கு, அங்கீகாரமா இருக்கும். இது காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா. இந்த ஒரு வாழ்க்கை, இந்த ஒரு வரி எழுதுனதுக்காகவே நூற்றாண்டுகள் கடந்தும் கடந்தும் நீ வாழ்ந்து கொண்டே இருப்பாய். Thank you so much. And Manoj brother இப்பதான் பேசிட்டு இருந்தேன், பேசவே தெரியாது பேசவே தெரியும் எக்கச்சக்கமா பேசிட்டு போயிட்டாரு. நல்லா பாடுவார், அருமையா இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்ன ஒரு படத்துல வந்து அவர் சொன்னார் இல்லையா, இன்னொரு படம் நானு அதுதான் ஃபர்ஸ்ட் கமிட் பண்ணேன், அந்த படம் தான் ரிலீஸ் ஆக வேண்டியதுன்னு. அந்த படத்துல நான் நடிச்சிட்டு இருக்கிறப்ப நாங்க ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டே இருக்கோம். லிரிக் நல்லா இருக்கு, அது கார்த்திக் நேத்தா எழுதுனது, என்னோட அண்ணா எழுதுனது எனக்கு தெரியாது. முடிச்சுட்டு சாங் முடிச்சுட்டு போய் கேட்டோம், சார் என்ன சார் நல்லா இருக்கு லிரிக்கு, சூப்பரா இருக்கு சார், உங்க அண்ணா எழுதின பாட்டு தான் அப்படின்னாங்க. இந்த மாதிரி நிறைய மிராக்கள் நடந்திருக்கு. And Kasi Viswanathan sir and Jeeva படத்தின் ஜிவி படத்தின் இயக்குனர் அவர்களுக்கும் எல்லாருக்கும், யாராச்சும் மிஸ் பண்ணிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. அண்ட் டிஓபி சார் ரொம்ப பொறுமையா அழகா சிரிச்சுட்டே இருப்பாரு. இவ்வளவு டிராவல் பண்ணி ஒரு படத்தை முடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கு சிவா சாருக்கு வந்து இவருக்கு உறுதுணையா இருந்தது ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாருக்கும் இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் இறைவனுக்கும் நன்றி. ஓம் நம சிவாய.
அண்ணன்மார்கள் நிறைய பேர் இருக்காங்க மேடையில். எல்லாருமே எல்லாரோடையுமே கவிஞனாகவும் பாடலாசிரியனாகவும் பணியாற்றியிருக்கேன். மனுஷபுத்திரன் அண்ணன் வந்திருக்காங்க, பாக்யராஜ் சார். என்னோட ஒரு கவிதை ஒன்று இருக்கு. நான் அலைபுணரும் கலை நுகரும் நாய், மதுக்கூடம் வளர்த்துவிட்ட பூனை, பிருஷ்டத்தில் பூதேடும் பித்தன், மழையள்ளி மைபூசும் மாம்சன், அரியன வனையும் குயவன், வெளி ஒடுக்கி உள்விரியும் வானம், சுடருள்ளே மணக்கின்ற காடு, இடுகாடு சுடற்காடு. இப்படி ஒரு கவிதை நான் எழுதிட்டு இருந்த தருணத்தில் என்னுடைய மனநிலை இருக்கு இல்லையா, அது இந்த கவிதைக்குள்ள இருந்த மாதிரி கொந்தளிப்பான ஒரு தழல் நிலையில் இருந்த மனநிலை. அதன் பிறகு காலங்கள் கடந்து மனம் ஒரு புள்ளியில வந்து ஒடுங்கி ஒரு அமைதி கண்ட பிறகு எழுதிய கவிதை ஒன்று இருக்கு. வேறெழுத்தை உணர்ந்துணர்ந்து ஓரிடத்தில் அமர்ந்த பின்னே நூறெழுத்தை எழுதி எழுதி ஊரிடத்தில் காட்டி என்ன அப்படின்னு ஒரு கவிதை. இந்த ரெண்டு கவிதைக்கும் இடையில வந்து ஒரு 20-22 ஆண்டுகள் இருக்கு. அவ்வளோ பட்டறிவு இருக்கு. இந்த படத்தில் வரக்கூடிய ஆலன் திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த தியாகமும் அதே மாதிரி ஒரு புள்ளியில் வாழ்க்கையை தொடங்கி நிறைய அந்த வாழ்க்கை சுழலுக்குள்ள போய் வந்து மீண்டு வெளியே வந்து சாரமாக இந்த வாழ்க்கை கொடுத்த அனுபவ சாரமாக ஒரு நூலை எழுதுகிறான். ஒரு எழுத்தாளனா மாறுறான். அவனுடைய ஒரு பயணம் தான் இந்த படம். ஏறக்குறைய என்னுடைய அல்லது என்னை போல் எழுதி கொண்டிருக்கக்கூடிய கவிஞர்கள், பாடலாசிரியர்கள், எழுத்தாளர்கள் அத்தனை ஆளுமைகளை போல ஆளுமைகளோட வாழ்க்கையும் இந்த படத்துல அந்த கதாபாத்திரம் வாயிலாக பொதிஞ்சு இருக்கு. அதனால எனக்கு இந்த படத்தில் எழுதின பாடல்கள் ரொம்ப நெருக்கம். ஒரு வெளியிலிருந்து எழுதின மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு இல்லை. என்னுடைய வாழ்க்கையை நான் மீண்டும் நினைவு கூர்ந்து எழுதி பார்த்துக்கிற மாதிரி தான் இருந்தது. சிரமமும் இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா மெட்டு. நிறைய அந்த வெஸ்டர்ன் இன்ஃப்ளூயன்ஸ் இசைக்குள்ள வந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய இந்த மரபின் தாளம் ஒன்று இருக்கு. நம்ம ஒவ்வொரு நிலத்துக்குமே ஒரு தாளம் இருக்கு இல்லையா? அதை நம்ம தொலைக்கும் போது நம்ம அடிப்படையில் நிறைய தொலைச்சிடுறோம்னு நினைக்கிறேன். நம்மளுடைய பர்சனாலிட்டியை நம்ம தொலைச்சிடுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதை மீட்டெடுத்து கொண்டு வரக்கூடிய சில முயற்சிகள் உண்டு. அது ஒரு பக்கம் ஓங்கி ஒழிச்சுட்டே தான் இருக்கு, ஓங்கி வளர்ந்துகிட்டே தான் இருக்கு. அப்படியாக இந்த படத்தில் இருக்கக்கூடிய 4 பாடல்களுமே இந்திய செவ்வியல் இசை இருக்கு இல்லையா, நம்ம இந்தியன் கிளாசிக்கல் மியூசிக், அதை மேலே வச்சு அந்த வெஸ்டர்ன் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய இசையை வந்து அதற்கு துணையாக இணையாக முடிஞ்சு வச்சிருக்காப்புல. ரொம்ப சூப்பர் மனோஜ். இன்னொன்று, மனோஜ் வந்து இசைத்துறைக்கு ரொம்ப ரொம்ப சின்ன வயசுல இருந்தே அவர் இசையில் இருக்கக்கூடியவர். அவர் திரைத்துறைக்கு தான் அவருக்கு இது முதல் படம். பாட்டை நீங்க கேட்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் பொறுமையா உட்காந்து அந்த மன அமைதியோடு டிராங்குவல் ஸ்டேட்ல இருந்து மனோஜோட இந்த படத்தினுடைய இசைகளை கேட்கும்போது நம்முடைய இந்த நிலத்தில் இந்த வேரில் இருக்கக்கூடிய அந்த தாளம் உறுதியாக இந்த ஒவ்வொரு பாட்டிலுமே இருக்கிறது உங்களாலையும் உணர முடியும். இப்ப போட்ட அந்த யாழ் இசை, ஏழு இசைய பாட்டும் சரி, அந்த சிவன் பாடல் இருக்கு இல்லையா, அதுவும் சரி, அடிப்படையில அந்த ஆழங்கிற தலைப்பை அவர் சொன்ன மாத்திரத்துல எனக்கு உள்ள பத்திக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் அடிப்படையில போக்கிரியாக இருந்து நிறைய தவறுகளை செய்து நிறைய பலவீனங்கள் எல்லாம் இருந்து பின்பு வெளியே வந்தேன். அதுக்கு நிறைய காரணங்கள் உண்டு. அடிப்படையில் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியோட புத்தகங்கள் இருந்தது. அதன் பிறகு நம்ம திருமூலர் இப்படி நிறைய பேர் இருக்காங்க நம்ம தமிழுக்குள்ளேயே ரமணர்ல இருந்து. ஆனால் சைவ சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த அடிப்படை மும்மலம் கோட்பாடு இருக்கு இல்லையா, அது என்னை பெரிதும் மாற்றியது. அதை உள்வாங்கி உள்வாங்கி அமைதியா மண்டைக்குள்ள விரிச்சு எடுத்துட்டு போகும்போது இந்த ஆணவம், கன்மம், மலம் இதை விரிச்செடுத்து விரிச்செடுத்து கொண்டு போகும்போது அடிப்படையில் எங்க தவறு இருக்கு அப்படிங்கிறது புரிஞ்சது. அதனாலையும் இந்த ஆலன்கிற திரைப்படம் எனக்கு ரொம்ப நெருக்கம். ஏன்னா சிவனை பத்தி, சிவன் இருக்கக்கூடிய ஸ்தலங்கள்ல நிறைய படப்பிடிப்பு நடந்திருக்கு.
இன்னும் முக்கியமா மல பரிபாகம் சித்த நிபோதம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இந்த சைவ சித்தாந்தத்துல சொல்லுவாங்க. நம்முடைய அழுக்குகளை நாமே குறைத்து கொண்டு வருவது, குறைத்து கொண்டு வருவதன் மூலமாக நாம் மேல் நோக்கி ஏறுவது அப்படிங்கிறதான் சிம்பிளாக நான் சொல்றேன். அதை கடைபிடிக்க ஆரம்பிச்ச பிறகு என்னுடைய வாழ்க்கையிலும் மாற்றம், என்னுடைய எழுத்துலையும் மாற்றம், ஒரு மனப்பக்குவம், இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. அதனாலையும் இந்த ஆலன்கிற டைட்டில் கேட்கும் போதெல்லாம் எனக்கு ஒவ்வொரு முறையும் நான் சொல்லும் போது ஆலன் அப்படின்னாங்க, சரி இங்க ஆலன் தான் அங்கே ஆலன் ஆயிருக்கேன் போல. அதனால இந்த படம் எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு படம். இன்னும் ரொம்ப நெருக்கம் எதனாலன்னா என்னோட தம்பி விவேக் பிரசன்னா, நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, நாங்கள் உடன்பிறப்பு. ஆமா ஆமா, நான் அண்ணன், அவன் தம்பி. ஆமா ஆமா, அவன் கொஞ்சம் அண்ணன் மாதிரி இருப்பான், நிறைய அன்பு செலுத்துறதுலயும் அண்ணன் தான் அவன். அது இன்னும் எனக்கு கூடுதலான மகிழ்ச்சி. என்னுடைய தம்பியோட இந்த படத்துல நிறைய படங்கள் இணைஞ்சிருக்கோம். இன்னைக்கு தான் மேடையில் உட்காரணும்னு நினைக்கிற ஒன்னா. மற்றபடி நிறைய பெரியவங்களா இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆளும் எனக்கு எப்போதுமே என்னோட சிவனை பார்க்குற மாதிரி தான் இருக்கு. ஆமா சிவா சார், அவருக்கு நேற்று கூட அதானே எழுதி அனுப்பிச்சிருந்தேன்னு நினைக்கிறேன். ஆமா, சிவன் அருளால் சிவா இயக்கிய ஆலன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருந்தேன். அவ்வளவுதான் சொல்ல தோணுது. மீண்டும் ஒரு சிவவாக்கியார் பாட்டை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லை, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டபின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் அறிந்து கொண்டனே. நன்றி.
தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா 4-5 நிகழ்ச்சிகள் முடிச்சுட்டு நம்ம நிகழ்ச்சியை மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்னு பயந்துகிட்டே வந்தேன். நிறைய வேலை அப்பதான் ஆரம்பிச்சிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த படம் வந்து சிவா சார் வந்து எனக்கு என்னுடைய ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு வாசகர், அவரே ஒரு சிறந்த ஒரு எழுத்தாளர். இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஆளும் படத்தினுடைய ப்ரொடியூசரா அவர் இருக்கலாம், ஆனா அவருக்கு ஒரு விஷயத்துல நான் இப்போ ப்ரொடியூசரா இருக்கேன். அவருடைய புத்தகம் வந்து இந்த மாதம் வெளிவருது, அவருடைய கதை தொகுப்பு. அது வெளியிலே தான் எங்க பதிப்பகத்திலிருந்து தான் வெளியிடுறோம். மிக முக்கியமான அவர் ஒரு எழுத்தாளர் என்பதை அந்த புத்தகத்தை பார்த்தபோது நான் அறிந்து கொண்டேன். அவ்வளவு நேர்த்தியான ஒரு எழுத்து, நகைச்சுவை, அதே போல ஒரு கூர்மையான ஒரு சமூக பார்வை, எல்லாவற்றிலுமாக அவருடைய அந்த சிறுகதை தொகுப்பு இப்போது தயாராகி கொண்டிருக்கிறது. நான் அதை இந்த நிகழ்ச்சியில் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல அவருடைய சினிமா பற்றிய அவருடைய கனவு, அதாவது அவர் தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு எழுத்தாளனைத்தான் இந்த படத்துலயும் ஒரு கதாபாத்திரமா மாத்திருக்கார் அப்படின்னு எனக்கு தோணுது. ஒவ்வொரு மனுஷனுமே தான் யாரா இருக்கானோ அவன் தான் தான் படைப்புகளையும் கொண்டு வர முயற்சி பண்ணுவான். அப்போ அவர் எப்படி இந்த சினிமாக்குள்ள வந்தார், அதுக்காக அவர் கடந்து வந்த பாதைகள்லாம் பர்சனலா பல சந்திப்புகள்ல இந்த சினிமாக்குள்ள அவர் நடத்திருக்க இந்த போராட்டம், இந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்குள்ள நான் பின்னாடி அதெல்லாம் அவர் எழுத சொல்லி கேட்டிருக்கேன்.
பின்னாடிதான் அவர் எழுதினதை. அந்த அளவுக்கு ஒரு பெயின்ஃபுல்லான, அதே சமயத்துல இந்த சினிமாங்கிற கலையின் மீது அவ்வளவு ஒரு அடங்காத ஒரு கனவு. இந்த மாதிரி கனவோட எவ்வளவு பேர் தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்காங்க. இன்னைக்கு அந்த கனவுக்கு ரொம்ப பக்கத்துல வந்து அவர் நிற்கிறார். உங்க எல்லாருடைய ஆதரவையும் வேண்டி எனவே வந்து இந்த மாதிரி ஒரு படம் தன்னுடைய வாழ்நாள் சேமிப்பெல்லாம் வச்சு ஒருத்தர் ஒரு படத்தை எடுக்கிறார். ஒரு நல்ல படமா எடுக்கணும்னு அதை நினைக்கிறார். ஒரு சொசைட்டிக்கு ஒரு மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு படமா எடுக்கணும்னு நினைக்கிறார். உண்மையிலேயே அவர் சினிமாவை ஒரு சமூக பொறுப்புணர்வு உள்ள ஒரு விஷயமா அவர் பார்க்கிறாருங்கிறது தொடர்ந்து அவருடைய உரையாடல்கள் மூலமா தெரிஞ்சுக்க முடிஞ்சது. நான் கேபிள் சங்கர்லாம் வந்து அந்த படத்துல வந்து அதை பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். எங்க நண்பரோடு நாங்கள் இருந்தோங்கிற உணர்வு தான் அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவருடைய கனவுகள் நிச்சயமாக வெல்லட்டும். அவர் நிச்சயமாக அவருக்கு இப்போ தனஞ்சயன் சார் அந்த படத்தை தன்னுடைய கையில எடுத்து செய்யறாருங்கிறப்போ நான் காலையில கூட சிவா சாரை பார்த்தேன். அப்ப தனஞ்சயன் சார் அவர் பார்த்துப்பார், மேக்சிமம் அவர் என்ன செய்ய முடியுமோ அதை பண்ணுவாருன்னு சொன்னேன். ஆனா தனஞ்சயன் சார் எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும், அவர் எவ்வளவு டெடிகேஷனோட அவர் இந்த விஷயங்களை செஞ்சுட்டு வர்றாருன்ட்டு. அப்படி பார்க்குறப்ப என்னுடைய அருமை நண்பன் கார்த்திக் மேத்தா இந்த மேடையில் இருக்கார். எல்லாத்தையும் விட பாக்யராஜ் சார், நாங்க ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி கல்லூரி மாணவர்களுக்காக அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல ஸ்கிரீன் பிளே ரைட்டிங் பத்தி ஒரு 3 நாள் ஒர்க் ஷாப் நடத்தினோம். இன்னைக்கு தமிழ்ல கரண்டா இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான இயக்குநர்களும் வந்து அதை பேசினாங்க. அந்த அந்த ஒர்க் ஷாப்ல பாக்யராஜ் சார் இல்லையே ஒழிய வந்த அத்தனை பேருமே அவரை பத்தி தான் பேசினாங்க, ஸ்கிரீன் பிளே பத்தி பேச இல்லை. அவர் படம் பண்ணியே எவ்வளவு வருஷங்கள் ஆயிடுச்சு. ஆனா ஏன் அவரை கடந்து பேசுறதுக்கு இன்னொரு ஆள் வரல அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அது ஒவ்வொரு படத்தையும் எல்லாருமே சொல்றாங்க, ஒவ்வொரு சீனையும் சொல்றாங்க. இன்னைக்கு மோஸ்ட் சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் எல்லாருமே. அப்போ ஒரு ஃபீல்ட்ல அவருடைய தடத்தை அவர் எப்படி ஒரு பயனியரா இருந்திருக்காருங்கிறத நம்ம வந்து அந்த ஒர்க் ஷாப்ல நான் பார்த்தேன். எல்லாமே யங் டைரக்டர்ஸ், ரொம்ப ஒரு ஒரு 5 வருஷத்துக்குள்ள 10 வருஷத்துக்குள்ள படம் பண்ணவங்க எல்லாருமே அவரை பத்தி பேசினாங்க. இன்னைக்கு அவர் இருக்கக்கூடிய மேடையிலையும் நான் இந்த மேடையை பகிர்ந்துக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த படம் ஒரு பெரிய வெற்றியை பெறட்டும். இன்னைக்கு சிவா அவர்கள் ஒரு எழுத்தாளனாகவும் ஒரு இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் வெற்றி பெறுவதற்கு அவருடைய நண்பனாக என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.